ஹாய் எவ்ரிவன், இலங்கையில தற்போது என்னதான் நடந்து கொண்டிருக்குது? மக்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. நாளாந்தம் பாதாள உலக கோஷ்டியினுடைய குற்றச் செயல்களும் கொலை சம்பவங்களும் அதிகரித்து கொண்டுதான் இருக்குது. நேற்றைய தினம் பதினெட்டாம் திகதி இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துல மூன்று பேருடைய உயிர்கள் பலியாகி இருக்குது. இந்த மூன்று பேர்ல மிகவும் பரிதாபத்துக்குரிய விஷயம், இரண்டு பேர் எந்த விதமான குற்றச்செயல்களோ பாவமோ அல்லது எந்த அநியாயம் செய்தாத ரெண்டு குழந்தைகளுடைய உயிர் கொல்லப்பட்டிருக்குது. ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் பிள்ளை, ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பிள்ளையும் இந்த துப்பாக்கி பிரயோகத்தால பலியாகி இருக்கிறாங்க. இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு முதலேயே, அவங்களை கைது செய்யறதுக்கு முன்னரே இலங்கையினுடைய நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நீதிமன்றத்துக்குள்ள ஒரு நீதிபதியினுடைய வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு துப்பாக்கி பிரயோகம் நடந்து அதுல ஒரு ஆள் வந்துட்டு இறந்து போயிருக்கிறார். பத்தொன்பது கொலை குற்றங்களோட தொடர்பட்ட சந்தேக நபராக சொல்லப்படுகின்ற கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் தான் இன்றைக்கு என்ன கொலை செய்யப்படுகிறார். சோ இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எங்களுக்கு சொல்ல வார மெசேஜ் என்ன? இலங்கையினுடைய நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி வழக்கு விசாரணை செய்து கொண்டிருக்கும் போதே குற்றவாளி கூண்டுல வச்சு ஒருவருக்கு மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அந்த குற்றவாளி தப்பி ஓடுறார் என்று சொன்னா இலங்கையினுடைய இந்த சட்ட ஒழுங்கு, இலங்கையினுடைய பாதுகாப்புன்றது எவ்வளவு கேள்விக்குட்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்குது. சோ இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களோட பின்னணி என்ன? இறந்து போன ஆள் யாரு? அதே போல ஏற்கனவே மூன்று நபர்கள் கொலை செய்யப்பட்ட நேற்றிரவு நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தினுடைய பின்னணி என்ன? இலங்கையில இன்றைக்கு வரைக்கும் இந்த வருடம் ஆரம்பித்தது அதிகரிச்சிருக்கிற இந்த துப்பாக்கி பிரயோகங்கள பின்னணியில் இருக்கிற விடயங்கள், இந்த சம்பவங்கள் தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் என்ன செய்ய போறோம் சொன்னா தொடர்ச்சியா இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ கட்டாயமா என்ன செய்யுங்கடா, வீடியோ முழுமையா பாருங்க. அதே போல முதன் முதலா நீங்க எங்களோட சேனலுக்கு வந்து வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா கட்டாயமா எங்க சேனலை என்ன செய்யுங்கடா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சோ இந்த விஷயத்துல முதலாவது நேற்றைய தினம், அதாவது பதினெட்டாம் தேதி இரண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பத்தரை மணிக்கு மோட்டார் பைக்ல போன ஒரு தந்தை இரண்டு பிள்ளைகளோட போற நேரத்தில் அவர்கள் மீது மோட்டார் சைக்கிள்ல வந்த இனம் தெரியாதவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்றாங்க. இதனால பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க அந்த நபர் அந்த இடத்திலேயே என்ன செய்யறார், உயிரிழந்து போறார். மற்ற இரண்டு பிள்ளைகளும் என்ன செய்யப்படுனா காயம் ஏற்பட்டு அதுல அந்த பிள்ளை வந்துட்டு ஆறு வயது மதிக்கத்தக்க அவருடைய பெண் பிள்ளை தங்கால வைத்தியசாலையிலையும், அதே போல ஒன்பது வயது மதிக்கத்தக்க அந்த சிறுவன் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலை அனுமதிக்கப்படுறாங்க. வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு சொன்னா உயிரிழந்து போகுது. அதுக்கு பிறகு அந்த சிறுவன் இன்றைய தினம் காலையில் என்ன செய்யற வைத்தியசாலையில சிகிச்சை பலன்றாம் உயிரிழந்து போறார். சோ இந்த மூன்று உயிர்களை பழிவாங்கிய கொலை குற்றத்தோட சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை சூத்திரதாரிகளை கைது செய்யப்படுறதுக்கு முதலே இலங்கையினுடைய அழுத்கடை புதுக்கடை நீதிமன்ற தொகுதியில ஐந்தாம் இலக்க மஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வச்சு கணேமுல்ல சஞ்சீவ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பத்தொன்பது கொலை குற்றங்களோட தொடர்புடைய சந்தேக நபர் என்ன செய்யறாண்டா கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்த கணேமுல்ல சஞ்சீவன் சொல்றவர் யாருன்னு பார்த்தா சஞ்சீவகுமார சமரரத்னன் தான் அவருடைய பெயர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் பதிமூன்றாம் தேதி நேபாளில இருந்து அவரு இலங்கைக்கு திரும்ப வந்த சந்தர்ப்பத்துல ஏர்போர்ட்ல வச்சு என்ன செய்யறா கைது செய்யப்படுறார். இலங்கையில ஒரு பிரபலமான ஒரு வர்த்த போதை கடத்தல்ல ஈடுபடுகின்றவர் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகின்றவர். அதே போல இலங்கையினுடைய அண்டர்வேர்ல்டு விடயங்கள்ல ஒரு தீவிரமான மிக முக்கியமான புள்ளியாக கைது செய்யப்பட்ட இந்த கணேமுல்ல சஞ்சீவ ஆரம்பத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இவர் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட், அதாவது பயங்கரவாத தடுப்பு கட்டளை சட்டத்துக்கு கீழே தான் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு கம்பகா நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேர்ல இவர் பூசா சிறைச்சாலைக்கு என்ன செய்யப்பட அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். அங்க இருந்துதான் இன்றைய தினம் அவர் வழக்கு விசாரணைக்காக கொண்டு வரப்பட்டிருந்தார். குறித்த இந்த வழக்கு விசாரணைக்காக அவர் கொண்டு வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் லோயர் மாதிரியாக, அதாவது இலங்கையினுடைய ஒரு சட்டத்தரணியாக ஆடை அணிஞ்சு கொண்டு சட்டத்தரணியோட மாதிரியே அவர் என்ன செய்யணும் மாறுவேடத்துல போய் துப்பாக்கி அதுக்குள்ள ஒளிச்சு வச்சு கொண்டு போய் சாதாரணமாக சட்டத்தரணிகள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த மேசையிலேயே உட்கார்ந்து இருந்து குறித்த வழக்குக்கு குற்றவாளியை அழைச்ச சந்தர்ப்பத்தில், அந்த சந்தேக நபரை அழைச்ச சந்தர்ப்பத்திலேயே அவர் அந்த குற்றவாளி கூண்டுக்கு வந்த சந்தர்ப்பத்தில் இந்த சந்தேக நபர், இந்த குற்றவாளி அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அங்கிருந்து தப்பி போயிருக்கிறார். இப்படியான பிரபல போதை வஸ்து கடத்தல்காரர், பல குற்றச்செயலோடு சம்பந்தப்பட்டவர், அண்டர்வேல் டான் அல்லது அண்டர்வேல் பிகராக அடையாளப்படுத்தப்பட்ட ஒருவராக இருந்தாலும் அவர் இங்கே கொலை செய்யப்பட்டு அவருடைய உயிர் வந்துட்டு போயிருந்தால் கூட இங்க வந்துட்டு அது நடந்த இடம் என்றுதான் இங்க மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை, ஒரு கேள்வியை வந்து எழுப்பி இருக்குது. ஒரு நீதிமன்றம் என்றது இலங்கையினுடைய அதி உயர் பாதுகாப்புக்குட்பட்ட, அதுவும் இலங்கையின் கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகம் என்றது அதி உயர் பாதுகாப்பு, போலீஸ், ஆர்மி, எஸ்டிஎஃப் என்ற பல்வேறு பாதுகாப்பு படையினரும் என்ன செய்யணும் பாதுகாப்பு கடமையில ஈடுபடக்கூடிய ஒரு இடம். சோ அந்த இடத்துல வச்சு ஒருவர் இப்படி ஒரு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு அதுக்கு பிறகு அவர் அங்க தப்பி போயிருக்கிறாருன்னு சொன்னா இது மிகப்பெரிய ஒரு கேள்விகளை இலங்கையோட பாதுகாப்புத்துறை மீது ஏற்படுத்தி இருக்குது. மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை மக்களுக்கு என்ன செய்ய கொண்டு வந்திருக்குது. மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் ஒன்று என்ன செய்ய தற்போது ஏற்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக இலங்கையில் இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டது அதிகளவான பத்துக்கு பன்னெண்டுக்கு மேற்பட்ட துப்பாக்கி சம்பவங்கள் நடந்து அதிகமான நபர்கள் என்ன செய்ய உயிரிழந்திருக்கிறாங்க. ஏற்கனவே மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு என்ன செய்யப்பட்டதுன்னு சொன்னா துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு அதுல இரண்டு பேர் என்ன செய்யப்பட்டாங்கன்னா இறந்திருந்தாங்க. இப்படியான சம்பவம் நடந்திருக்க இப்ப நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னுக்கு நடந்த குற்றச்செயல் தாண்டி நீதிமன்ற கட்டிடத்துக்குள்ளேயே என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா குற்றவாளி கூண்டுக்குள்ள இருந்தவரே கொலை செய்யப்பட்டுகிறார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு. சோ இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கையுடைய அரசாங்கம் மிக சீரியஸாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. மற்ற எந்த விடயங்கள்ல அவங்க கவனம் செலுத்துறது, அவங்களுடைய விடயங்கள், கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற திட்டங்கள் என்ன திட்டங்களாக இருந்தாலும் இந்த சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விடயங்களை, பொதுமக்களுடைய பாதுகாப்பு உத்தரவாதப்படுத்த விடயங்களையும் மிக கவனமாக இலங்கை அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. சில நேரம் இந்த விடயங்கள் எல்லாம் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்தக்கூடிய, மக்களுக்கு அரசாங்கத்தில் அதிருப்தி ஏற்படுத்துறதுக்காக திட்டமிட்டே சில நேரங்கள் செய்யப்படலாம் என்ற சந்தேகங்களும் என்ன செய்தால் பலராலும் சொல்லப்படுது. சோ இப்படியான சந்தர்ப்பங்கள் மக்களுடைய பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டிய அரசாங்கத்தினுடைய முதன்மையான பிரதான கடமையாக இருக்குது.
சோ இந்த விடயத்தில் அரசாங்கம் கட்டாயமாக என்ன செய்தால் கவனம் செலுத்தணும். குறித்த இந்த துப்பாக்கி பிரயோகம் நீதிமன்றத்தில் நடந்த விடயம் தொடர்பாக இன்றைய தினமே பார்லமன்றத்தில் அது கேள்வி எழுப்பப்பட்டிருக்குது. பார்லமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர இந்த விடயத்துல பாத்தீங்கன்னு சொன்ன அரசாங்கத்தை நோக்கி பல முக்கியமான விடயங்களை அவர் சுட்டி காட்டிருக்கிறார். இந்த விடயத்துல மக்கள் பாதுகாப்பு உத்தரவாதப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அதே போல எதிர்க்கட்சி தலைவர் மீது தொடர்பாக மக்களுடைய பாதுகாப்பு உத்தரவாதப்படுத்தணும், இது தொடர்பான எல்லா விடயங்களுமே அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஸோ இதன் போது வந்துட்டு பாத்தீங்கன்னா அமைச்சரவையாக நலிந்த ஜெயதிச மிக முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் ஒருபோதும் இப்படியான பாதாள உலக கோஷ்டினுடைய செயற்பாடுகளை அங்கீகரிக்காது, அதை ஏற்றுக்கொள்ளாது, அதை வளர விடாது, அதுக்கு கடுமையான நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம். அதே போல இந்தியாவிலையும் துபாயிலையும் ஒளிச்சிருக்கின்ற குற்றவாளிகள், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களோட சம்பந்தப்பட்ட பல குற்றவாளிகளை நாங்கள் நாட்டுக்கு கொண்டு வரதுக்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே வந்து எடுக்கப்பட்டிருக்குது. அதே போல அரசாங்கத்தால வழங்கப்பட்ட ஆயுதங்களை, அரசாங்க அனுமதியோட லைசன்ஸாக வழங்கப்பட்ட பல்வேறு நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள், துப்பாக்கிகள் எல்லாமே நாங்க என்ன செய்யறோம் சொன்னா திரும்ப வாங்கி இருக்கிறோம். அதிகமானது திரும்ப கிடைச்சிருக்கிற தொடர்பான விசாரணைகளும் நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்ற விடயங்களை பார்லிமெண்டத்துக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல அரசாங்கம் இந்த விடயங்கள்ல மிக கவனத்தோடு செயல்பட்டு எதிர்காலத்துல மிக காத்திரமான முடிவு, சோ எதிர்காலத்தில் இப்படியான சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு பாதுகாப்பு உத்தரவாதப்படுத்தப்படும். அண்டர்வேர்ல்டு செயற்பாடுகள், பாதாள உலக செயற்பாடுகள் எல்லாமே மிக கடுமையான முறையில அடக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தை என்ன செய்யணும் பார்லமெண்டத்தில் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். சோ சொல்லப்பட்டதோடு மட்டும் நிற்காம இந்த விடயங்கள் உத்தரவாதப்படுத்தப்படணும். ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக மக்களுடைய உயிரென்றது துப்பாக்கி பிரயோகத்தால் சட்டவிரோத துப்பாக்கி பயன்பாடுகள் இப்படி அதிகரிச்சிருக்கின்றது. சட்டம் ஒழுங்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு நாட்டில வந்து ஒரு பண்பாக இருக்க முடியாது. ஒரு அதிகாரம் இல்லாத துப்பாக்கி பிரயோகங்கள் செய்யப்பட முடியாது. அதிகாரம் உள்ளவர்கள் பொதுமக்கள் மத்தியில் இந்த துப்பாக்கி பிரயோகம் என்றது, துப்பாக்கி பயன்பாடு, ஆயுத பயன்பாடு என்றது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல சமீட்சையை இந்த அரசாங்கத்துக்கு இது கொடுக்காது. இது மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து மெசேஜை வந்துட்டு கொடுக்காது என்ற விஷயம் தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க வந்த விஷயம். சோ இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை, அரசாங்கம் இந்த மாதிரியான பாதாள உலக செயற்பாட்டினுடைய நடவடிக்கைகளை குறைப்பதற்காக என்ன விடயங்களை செய்யணும், தற்போது நடந்திருக்கின்ற இந்த துப்பாக்கி பிரயோகங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமா என்ன செய்யுங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நாங்க அடுத்த வீடியோல இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.